Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீடு கட்டுறப்போ சென்ட்ரிங்க்கு வந்து எவ்வளோ காஸ்ட் ஆகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ centering எல்லாமே வந்து லேபர் ஒர்க்லேயே வந்து கவர் ஆயிரும். If case வந்து நம்ம லேபர் ஒர்க் வந்து கான்ட்ராக்ட் விடாமல் தனித்தனியாக விட்டுருக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் டெய்லி கூலி கொடுக்குறோம் அப்படிங்கிறப்போ centering வந்து நம்ம தனியாக தான் ஏற்பாடு பண்ணணும். அப்போ centering வந்து தனியாக ஏற்பாடு பண்ணுறீங்கன்னா எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து லோட் பியரிங்கு. ஸோ இந்த லோட் பியரிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா பீம் காலமெல்லாம் வந்து போடாமல் கீழே வந்து ஃபவுண்டேஷனு, அதுக்கு மேலே வந்து ஸ்லாப் வந்து கல்கட்டு கட்டி அதுக்கு மேலே ஸ்லாப் வந்து போட்டுருவோம். ஸோ இதில் என்னென்ன ஒர்க்கெல்லாம் வரும் அப்படின்னா பிளிந்த் பீமு, அதுக்கப்புறம் சில் லெவல் காங்க்ரீட்னு சொல்லுவோம். பிளிந்த் பீம் அப்படிங்கிறது ஃபவுண்டேஷனுக்கு மேலே வந்து போடுறது, சில் லெவலுங்கிறது விண்டோ இருக்கு இல்லைங்க, அந்த விண்டோவுக்கு கீழே வந்து போடுறது, லிண்டல்ங்கிறது விண்டோவுக்கு மேலே வந்து போடுறது. இது கட் லிண்டலாக இருந்தாலும் சரி, த்ரூ லிண்டலாக இருந்தாலும் சரி. அடுத்து வந்து ரூஃப் ஸ்லாப்பு மேலே போடுற காங்க்ரீட்டு. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து shuttering மெட்டீரியலோடு வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னா நூற்றி பத்து ரூபாயிலிருந்து நூற்றி இருபது ரூபா வாங்குறாங்க பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. ஸோ அப்போ நம்மளது எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி காசு வரும். அடுத்தது வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர். ஃப்ரேம்டுங்கிறது பீம் காலமு எல்லாமே போட்டு கட்டுறது. ஸோ இதில் என்னென்ன ஒர்க்லாம் வரும்னா ஃபூட்டிங்கு, அதுக்கப்புறம் காலமு, காலம் பாக்ஸ் போட்டுருவாங்க. அடுத்து கிரேட் பீம் போடுவாங்க. இது வந்து பெரிய பெரிய ஸ்ட்ரக்சரில் தான் கிரேட் பீம் இருக்கும். எல்லா ஸ்ட்ரக்சர்லேயும் கிரேட் பீம் வந்து போட மாட்டாங்க. அதுக்கப்புறம் பிளிந்த் பீம் வந்து எல்லாத்துலேயுமே போட்டுருவாங்க. நெக்ஸ்ட் வந்து சில் லெவலு, லிண்டல் பீமு, அடுத்து ரூஃப் ஸ்லாபு. ஸோ இதெல்லாமே வந்து போட்டு பண்ணுறதுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. அதாவது ஸ்கொயர் ஃபீட் வந்து கம்மியாக இருக்கிறங்கிற பட்சத்தில், அதாவது ஒரு முன் ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் தான் வீடு கட்டுறீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரேட் வந்து அதிகம் போடுவாங்க. இதே ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரேட் வந்து கொஞ்சம் குறைவாக வந்து போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பல்காக ஒரு அமௌண்ட் வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் குறைவாக வந்து போடுவாங்க. ஸோ இந்த ரேட்டில் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறப்போ இன்ட்டு ஆய நூற்றி ஐம்பது அப்படின்னு போட்டுக்கணும். ஸோ அந்தளவுக்கு வந்து காஸ்ட் ஆகும். இப்போ இது வந்து நமக்கு வந்து நிறையா ஒர்க் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்ததுனாலும் வந்து கொஞ்சம் காஸ்ட் அதிகமாகும். ஸோ அதையும் வந்து நம்ம பார்த்துக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த சென்ட்ரிங்குமே வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் விடாமல் தனித்தனியாக விட்றோம் அப்படிங்கிற பட்சத்தில் எவ்வளோ காஸ்ட் ஆகும்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து ஃபூட்டிங் மட்டும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து பதினஞ்சு ரூபாயிலேருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இதே காலம் பாக்ஸ்லாம் போட்டு பண்ணுறதுக்கு எழுபது ரூபாயிலேருந்து நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. அதாவது இது வந்து ஹைட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக சைஸ் மாற மாற நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ரேட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து ஒரு மூணு ஃப்ளோர் நாலு ஃப்ளோரில் கட்டுறப்பெல்லாம் வந்து நூற்றி நாற்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து போயிடும். ஸோ கீழே மட்டும் சின்ன கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் பண்ணுறாங்க அப்படின்னா சின்ன காலமாக இருக்குங்கிறப்போ எழுபது ரூபாயில் வந்து பண்ணுவாங்க. அடுத்தது வந்து பிளிந்த் பீமு இல்லை ரூஃப் பீமெல்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நூறுரூவாயிலேருந்து நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் பண்ணுறாங்க பர் ஸ்கொயர் ஃபீட்டு. அடுத்தது வந்து one way slab. One way ஸ்லாபுங்கிறது load வந்து ஒரு பக்கம் போகிறது, டூ வே ஸ்லாப்னா லோடு வந்து ரெண்டு பக்கம் போகிற மாதிரி ரெண்டு பக்கம் கம்பி கட்டி கொடுக்குறது. ஸோ இப்போ ஒன் வே ஸ்லாப் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த வுட்டன் இதில் வந்து யூஸ் பண்ணுறாங்க, அதாவது shuttering மெட்டீரியல் எல்லாமே வுட்டில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்குறாங்க. இதே வந்து ஸ்டீல் சீட் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்டீல் ஜாக்கி எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ அறுபது ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இதே வந்து two way slab wood use பண்ணுறாங்க அப்படின்னா ஐம்பது ரூபாயும், இதே வந்து ஸ்டீலு ஜாக்கி ஸ்பேன் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அறுபத்தஞ்சு ரூபாயும் வந்து வாங்குறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு சில ஏரியா பொறுத்தும் சேஞ்ச் ஆகும். இது வந்து கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த ரீஜியனில் வந்து இந்த ப்ரைஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. உங்கள் ரீஜியனில் எவ்வளோ டிமாண்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வாங்குவாங்க. ஸோ இதில் வந்து shuttering மெட்டீரியல் இதெல்லாமே அவங்களே வந்து வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ shuttering மெட்டீரியல் வாடகையெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த ப்ரைஸில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.